சிறியுத்தூர் பக்கத்தில் ஒரு கோயில் ஒரு மாரியம்மன் கோயில் அதில் ஒரு நாலு நாசமாக போன அவாள்கள் கொஞ்சம் வந்து வீடியோலாம் போட்டாங்க குத்தாட்டம் போட்டு வீடியோ அது எவெல்லாம் வந்து நாங்கள் ஐதீகமாக நாங்கள் இருக்கோம் நாங்கள் வந்து ஆச்சாரமாக இருக்கோன்னு சொன்ன ஒரு நாலு படவாசு அந்த கோயிலில் ஒரு கேவலமான செயலோட ஒரு குத்தாட்டம் போட்டு ஒரு வீடியோ வந்துச்சு இதை பார்த்துருப்பீங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியாது அது ரகம் உபேம்பம்ல அது மாதிரி ரகத்தில் ஒரு ஒரு வீடியோ போட்டானுவோம் உடனே அது நாங்கள் தான் முதல்ல வெளியிட்டோம் ஏன்னா அதை இதெல்லாம் நமக்கு லட்டு செய்கிறோம் லட்டு மாதிரி இந்த பயிலுக்கு செய்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது ஏன்னா அப்போ காஞ்சிபுரத்தில் தேவனான்னு ஒரு ஒருத்தன் பண்ணால் அதை நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம தான் அப்போ இதை வெளியே கொண்டு போகிறோம் வெளியே கொண்டு வந்தோடனே இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு இழுக்கு வந்துச்சோன்னா அதை எப்படி என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அனைத்து சாதீனமும் அச்சராக்கலாம்னு சொன்னதுனால அவங்கெல்லாம் சேர்ந்ததுனால தான் இப்படிலாம் அசிங்கப்படுறாங்க அசிங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஆளுக ஆனதை மறைச்சிட்டு அனைத்து சாதியை சேர்ந்தவங்க தான் இப்படி பண்ணாங்கன்னு அவங்க ஒரு விஷயத்தை பரப்புறான் இப்போதான் சோசியல் மீடியா இருக்கு அப்போ நாங்கள் பதிலுக்கு ஒரு வீடியோ போட்டோம் டே ஆட்னவன் எல்லாருமே அடையாளத்தோடு இருக்கிறாங்க ஆண்னவன் எல்லாருமே அந்த கோயிலில் நீங்கள் வந்து அர்ச்சகருக்கு படிச்சுட்டு தான் அந்த ஆட்டம் போட்டவன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோ போட்டோம் திராவிட மாடல்னால் என்னென்னு இருக்கான்ல அவனுக்கு விளக்க மாத்தல் அடித்த மாதிரி பேச்சு அவன் எல்லாருக்கும் இதாண்டா திராவிட மாடல் மாற்று திற திறனாளிகளுக்கு இன்றைக்கி வந்து எவனுமே கொடுக்காத ஒரு அங்கஸ்த அந்தஸ்தை இந்தியா முழுக்க ஏதோ நேபாளத்தில் இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாருனா என்ன பண்ணியிருக்கணும் நீ வா இங்கே நம்மளாலும் ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட போய் உட்காரு பேசு அப்படின்னு அடுத்து வந்தால் சொல்லிடணும் அவன் கேட்பான் பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார் கலைஞர் தமிழுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு சில தற்கொலைகள்லாம் இருக்கு இப்போ இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் அவங்களையும் இப்படி தப்பாக வளர்த்துக்கிட்டு இருக்கு ஆனால் திராவிடங்கிறது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மக்களுக்கு மாத்திரமான திராவிடம் இல்லை இது இந்த மண்ணில் வாழுகிற அனைத்து மக்களுக்குமான உரிமையை பெற்றுத்தரது தான் திராவிடம் அப்படிங்கிறது தான் அந்த உரிமையை சரியாக செஞ்சிகிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி இப்போது யாரையும் வந்து கொஞ்சம் குறைச்சி கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் எங்கள் தீபக் எங்கள் மெய்யநாதனே மெய் சிரித்து உக்காந்தார் எங்கள் எம்பி அவரும் மெய் சிலுத்துட்டார் நாங்கள் மெய்யோ மெய்யோ உட்காந்துருந்தோம் எங்கள் பிரியா அம்மாவும் அப்படி தான் உட்காந்துச்சு ஒரு மனுஷன் நீங்கள் நமக்கு ஒரு நமக்கு ஒரு பாடம் நடத்திட்டு போயிட்டார் பார்த்தீங்களா நாங்கள் ஒரு நல்ல விதை போட்டிருக்கீங்க இப்போ அறுவடை பண்ணோம் எங்கள் வேலையும் நாங்கள் செஞ்சிட்டோம் அடுத்து உங்கள் வேலை தான் இது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு பாடம் நடத்துல ஒரு அந்த வேகம் இருக்குல்ல உள்ளே ஒரு மாற்றுத்திறனாளி எனக்கு இங்கே வந்து எனக்கு கௌரவம் கிடச்சிருக்கு எனக்கு ஒரு ஒரு இடம் கிடச்சிருக்கு அந்த இடத்த நான் மாறுதட்டி சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரு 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 தனி அவங்களில் ஒரு ஒருத்தராக மிரட்டி எடுத்துட்டார் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது ஏன்னா திராவிட மாடல்னால் என்னென்னு கேட்டுட்ருக்காங்களே அவனுக்கு விளக்க மாத்தல் அடித்த மாதிரி பேசி அவன் எல்லாேருக்கும் இதாண்டா திராவிட மாடல் மாற்றுத்திறா திறனாளிகளுக்கு இன்றைக்கி வந்து எவனுமே கொடுக்காத ஒரு அங்க அந்தஸ்தை இந்தியா முழுக்கோ ஏதோ நேபாளத்தில் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாருன்னா என்ன பண்ணியிருக்கணும் நீ வா இங்கே நம்மளால ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட போய் உட்காரு பேசு அப்படின்னு அடுத்து வந்தால் அந்த அந்தளவுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிகளை ஒரு நம்மில் ஒருத்தராக பார்த்த அருமை அண்ணன் அன்பு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த விழாவில் வளர்ந்திருக்கும் பெருவாரியான சகோதர பெருமக்கள் சகோதரிகள் அருமை நண்பர்கள் தோழர்கள் அனைவரையும் வணங்குகிறேன் வாழ்த்துகிறேன் திராவிடம் தந்த உணர்வு இதுதான் இப்போ தீபக் பேசினது தான் உணர்வு எனக்கு அது மனசுலேயே நிற்கிது தீபக் பேசினது ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு இன்றைக்கி ரெண்டு பேருக்கு நியமன ஆணை கொடுத்தது அதையும் குறிப்பிட்டு பேசுனார் அதுவும் பெண் பெண்ணொன்று கொடுத்ததா அதையும் குறிப்பிட்டு சொன்னார் ஆக செய்கிறத சரியாக அவங்களுக்கு போய் சேரணுங்கிறத எண்ணத்தில் இருந்து செய்கிற அண்ணன் அவர்களுக்கு அதாவது வந்தோம் வாழ்ந்தோம் ஆட்சி செஞ்சோம் அப்படின்னு போகாமல் இந்த இந்த மக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிறத யோசிச்சு யோசிச்சு செய்கிறது இருக்குல்ல அதுதான் அந்த திராவிட மாடல் அவன் கேட்பான் பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார் கலைஞர் தமிழுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு சில தற்கொலைகள்லாம் கேட்டுட்ருக்கு இப்போ இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் அவங்களையும் இப்படி தப்பாக வளர்த்துக்கிட்டு இருக்கு ஆனால் திராவிடங்கிறது ஏதோ திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற மக்களுக்கு மாத்திரமான திராவிடம் இல்லை இது இந்த மண்ணில் வாழுகிற அனைத்து மக்களுக்குமான உரிமையை பெற்றுத்தரது தான் திராவிடம் தான் அந்த உரிமையை சரியாக செஞ்சிட்ருக்கிற ஒரு ஆட்சி இப்போது அதுக்கு உதாரணமாக பேசுனது தான் எங்களுடைய தீபக் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் எங்கள் தீபக் ஏன்னா குளத்தொழில் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு நம்ம மக்கள் வந்து எந்த அறிவையும் பெற்றக்கூடாதுங்கிறதுக்காக குளத்தொழிலோடவே சேர்ந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு அடிமைப்பட்டு கிடந்தவங்களை அப்படியே வெளியே எழுத்துட்டு வந்து இல்லை நீங்கள் எல்லாருக்குமே உரிமை இருக்குது எல்லாருடைய உரிமையை எல்லோரும் சேர்ந்து போராடி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை தூண்டினது தான் திராவிட மாடல் அதுதான் திராவிட உணர்வு நான் வந்து என்னிலேருந்தே ஆரம்பிச்சுக்கிறேன் நான் வந்து முதல் பட்டதாரி எங்கள் குடும்பத்தில் நான் முதல் பட்டதாரின்னால் அதுக்கப்புறம் நான் படித்த பிறகு எங்கள் குடும்பம் என் என்னை சேர்ந்தவங்க எங்கள் அம்மா குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்பா குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்போது எங்கோ இருக்கிற ஒரு ராமநாதனுக்கு பிறந்த ஒருத்தன் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறதுக்கு இத்தனை பேர் கைத்தட்டோட நிற்கிறதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு அது அதை வந்து நான் ஓங்கி ஒழிச்சு சொல்லுவேன் ஐவேஸில் அப்பா பியூனாக இருந்தாங்க அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து எப்பயுமே இந்த உயரதிகாரிகளுக்கு பெட்டி தூக்குறது கதவு திறந்து விடுறது இந்த மாதிரி வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் சொல்கிறது எழுபதுகளில் அறுபதுகளில் ஒரு கட்டத்தில் நான் பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணுன்னா ஒரு முப்பது ரூபா கட்டணும் நான் போய் அம்மாட்ட சொல்லுவேன் அம்மா வந்து அப்பாட்ட சொல்லுவாங்க அப்பா வந்து ஆஃபீஸ் போடா வாங்கிட்டு போடாம்பாங்க ஆஃபீஸ் போனால் நின்றுட்டுருக்கணும் அப்போ ஒருத்தர் பெரியவர் காரில் வருவார் ஒரு பெரிய அதிகாரி அப்பா போய் கதவை திறப்பாங்க கதவை திறந்த உடனே அவர் இந்த பயிலு சாப்பாடு எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்பாட்ட அப்பா எடுத்துகிட்டு வந்து போகும்போது இரா கொஞ்ச நேரம் நெல் அப்படின்ட்டு உள்ளே போவார் அதுக்கடுத்து ஒரு கார் வரும் அதில் ஒரு அதிகாரி இறங்குவார் அப்பா கதவு தரப்பார் இதே மாதிரி கா சாப்பாட்டு கூட பையெல்லாம் கொடுப்பாங்க கொண்டு வந்து பெட்ஸ் வருவாங்க அதுக்கடுத்து ஒரு கான்ட்ராக்டர் மாதிரி ஒருத்தர் வருவார் அவர் காரில் வருவார் அவர் இறங்கணுன்னு அப்பா சொல்லுவார் என் பையன்தான் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும் ஒரு ஐம்பது ரூபா போங்க அப்படி அவர் ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பாரு அதை கொண்டு போய் முப்பது ரூபா கட்டிவிட்டு இருபது ரூபா வீட்டில் கொடுறான்னு சொல்வார் இது ஒரு காலம் எங்கே மாறுதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் எனக்கு பெரியார் விருது கொடுக்குறாங்க பெரியார் விருதுங்கிறது அரசு தமிழ்நாடு அரசு பெரியார் விருது அனௌன்ஸ் பண்ணுது அப்போ நாளைக்கு விருதுன்னா இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு இந்த மாதிரி உங்களுக்கு பெரியார் விருது அது உயரிய விருது அது அதனால் உங்களை வந்து நாளைக்கு வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் கூப்பிட்டு எங்கள் காரில் கூப்பிட்டு போய் மேடைக்கு மேடையில் இருக்க வச்சு அந்த விருதை வாங்கிட்டு அதை மறுபடியும் உங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்ற வரைக்கும் எங்களுக்கு புரோட்டோகால் இருக்குது நானே நேராக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு நான் சரி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நான் கலைஞருக்கு ஃபோன் பண்ணேன் அப்போ சிஎம் அவர் அவருக்கு ஃபோன் பண்ணி அண்ணன் பார்க்குறமே என்ன உடனே வர சொன்னார் என்னன்னார் நன்றி சொன்னண்ணே நன்றி சொல்கிறதுக்கு தான் வந்தே என்ன சரி அப்புறம் அண்ணாரு இல்லை இல்லை ஏதோ புரோட்டோக்கால் இருக்கான் அப்பாவை வந்து சாரி என்னைய வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து கூப்பிட்டு வந்து விருது வாங்க வச்சு ம மறுபடியும் திருப்பி கொண்டது வீட்டில் விடுற வரைக்கும் புரோட்டோக்கால் இருக்கம்மா அண்ணே ஆமாம் என்ன க என்ன போண்ணார் ஒன்று அண்ணே ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு எனக்கு பதில் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போக சொல்லுங்கள் அண்ணே அப்படி பார்த்தாரு பார்த்தோன்னும் ஒரு சிரிப்பு சிரிப்பார் அப்புறம் ஒரு பொத்தானை அழுத்தினார் உயர் உதவியாளர் சம்னா வந்தார் கோபால் என்ன சொல்லுவதோ செய்யுங்கன்ட்டார் உடனே அவர் வந்து கேட்டார் என்ன நிக்க போனேன் இல்லை எனக்கு வேறு எங்கள் அப்பாவை கொடுக்க சொல்லுங்க உனக்கு அப்படின்னாரு இல்லை இல்லை சீன்னு சொல்லியிருக்காருண்ண சரி இப்போ அடுத்த நாள் மூணு மணி வந்துருச்சு எங்கள் அப்பாவை நான் ரெடியாக இருக்க சொல்கிறேன் கார் வருது சைரன் காரு அப்பாவை வந்து ஒரு பெரிய கலெக்டரும் கலெக்டர் லெவலில் இருக்கிற ஒருத்தர் கதவை திறக்கிறாரு எங்கள் அப்பா போய் உள்ளே உட்காராரு அழைச்சிட்டு போகிறாங்க நாங்கள் எல்லாம் ஓரமாக ஒளிஞ்சிருந்து பார்க்குறோம் ஒரு காலத்தில் கதவு திறந்து விட்டவர் அது அறுபதுக்கு இல்லை ஆனால் அவருக்கே ஐஏஎஸ் பொறுப்பில் இருக்கிற ஒரு அதிகாரி கதவை திறந்து அவரை உட்கார வைக்கிறாரு இதுதான் திராவிட மாடல் இதுதான் திராவிட உணர்வு என்னடா திராவிட மாடல்னு இந்த வெளங்காதம் புறம் கட்டிகிட்ருப்பான் இதாண்டா திராவிட மாடல் நீங்கள் சர்பிட்டி தியாகராயரை கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது பின்னாடி கொஞ்சம் போனோம்னா படிக்கலாம் நீதி கட்சி ஆரம்பித்ததில் ஒருத்தர் மயிலாப்பூர் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்காக முத முத அந்த காலத்திலையே அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாயை குடம்புக்கு கும்பாபிஷத்துக்காக கொடுத்தார் கும்பாபிஷேகம் நடக்குது சர்பீட்டியும் வராரு அவரை மேலே ஏற விடலை அவர் சொல்கிறாரு இல்லை இல்லை நீ சூத்துறர் ஏறக்கூடாது தான் எது அவள்லாம் சேர்ந்து ஏறக்கூடாது தான் மேலே சிண்டு அவன் அடையாளம் போட்டவன் எல்லாரும் மேலே ஏறுறான் இவரை தடுத்தவன் யார் தெரியுமா இவர் மேயராக இருக்கும்போது போது இவற்றை குமாரஸ்தாவாக இருந்த ஒரு தான் ஓய் யார மேயரை நீர் ஏற முடியாதியா அப்படின்றார் அப்போ என்னென்னா நீ சூத்திரர் அப்படின்னு அந்த குமாஸ்தா சொல்கிறான் சரி இவர் வந்துடுறார் ஐம்பது வருஷம் கழிச்சு காலம் மாறுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைஞர் முதல்வராக வராரு அவர் வந்தோன்ன முத காரியமாக பண்ணது மயிலாப்பூர் குளத்தை தூர் எடுத்தது தான் ஃபஸ்ட்டு தூர் எடுக்கிறாரு அதுக்கப்புறம் கொடமுழுக்கு வைக்கிறாரு குடமுழுக்க வச்சு கொடம்புக்க சங்கராச்சாரியார்லாம் எல்லாம் வந்து அதை பண்ணுறாங்க எல்லாம் மேலே ஏறுறாங்க கலைஞர் பார்த்துட்டே இருக்காரு அப்போ வந்து சென்னை எம்பி நம்ம டிஆர் பாலண்ண அவரை கூப்பிட்டு மேலே போனாராம் பாலண்ண மேலே ஏறிட்டார் ஒருத்தன் எடுக்கலை சூத்திரம் கேட்குறேன்னா அவன் மேலே ஏறுறார் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த சூத்திரம் மேலே ஏற முடியாதுன்னு சொன்னாங்களோ எல்லாம் வாயடைக்கிற மாதிரி ஒரு சூத்திர நம்மளுடைய எம்பி மேலே ஏறுறார் இதுதான் திராவிட மாடல் திராவிட உணர்வு அந்த சர்பீட்டி என்ன பண்ணார் அப்போ தன்னை ஏற விடலைங்கிற ஒரே காரணத்தினால அவர் வெளியே வராரு நடேசன் நடேசன் ஐயா அப்புறம் பி எம் நாயரு எல்லோரையும் சேர்ந்து நம்ம பிடிஆரை பிடிஆருடைய தாத்தா எல்லாரும் சேர்ந்து தான் நீதி கட்சி ஆரம்பிச்சது நீதி கட்சி தான் திராவிட கட்சி திராவிட திராவிடத்துலேருந்து திரா திராவிட முன்னேற்ற கழகம் இது முன்னாடி அதுக்கப்புறம் தான் அண்ணன் வராரு டிஆர் பாலு மேலே ஏற்றுறாரு இப்போ அந்த திஆர்பலனை மேலே ஏறினதோட இவனை வச்சிருந்த எல்லா சாங்கியத்தையும் உடச்சி சுக்குநூறாக ஆக்கினது திராவிட மாடல் இப்போ நம்மால் வந்தார் அறநிலையத்துறைக்கு மூவாயிரம் ஆனால் மூவாயிரத்தி மூவாயிரத்து மூவாயிரத்தி இரநூறு குடம்புளுக்கு ஒரு பயில இனிமேல் கூட பார்க்க முடியாது இதுக்கு முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது இன்னும் எத்தனை பண்ண போகிற ஆனால் இப்போ திருச்செந்தூருக்கு ஏழாம் தேதி ஏழாந்தேதினே நீங்கள் ஒரு சின்ன நம்ம நம்ம ஊரில் இருக்கிற ஒரு திருப்பதி நான் போய் பார்த்தேன் திருப்பதியில் போனீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஃபேன்லாம் போட்டு படிப்படியாக வச்சு உட்கார வச்சுருவாங்க தெரியுமா அதுக்கப்புறம் வரிசையாக சருகண்டிப்பாங்க ஒரு நீங்கள் ஒரு நாள் பூரா இருபத்தி நாலு நேரம் உட்காரணும் இல்லை ஆறு நாள் ஆறு மணி நேரம் உக்காரணும் எட்டு மணி நேரம் உக்காருப்பாங்கள்ல அது மாதிரி கட்டி வச்சுருக்காரு ரெண்டாக மூணு இருக்குது மூணு ரெண்டு மூணு அதாவது பொது வழியில் பொதுமக்கள் போகிறதுக்காக அந்த வழி அப்படியே அந்த திருப்பதி அப்படி நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்கும் இது இப்போ இல்லை ஒரு இன்னும் நூறு ஆண்டு இரநூறு ஆண்டுக்கு இது பேசப்படுற ஒரு விஷயமா இன்றைக்கி வந்து எல்லோரும் வாயில் விரலை வச்சுட்டு அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு கும்பாபிஷேகத்தை இப்போ பண்ண போகிறாங்க அந்த பெருமை வந்து எங்கள் என்னென்னா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகன்னா வந்து நாத்திகர் தான் இருப்பாங்க கடவுள் மறுப்பு தான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்க எல்லாரையும் அப்படி திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு பெரிய அதிசயத்தை கடந்த நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ இந்த த இந்த திருச்செந்தூர் வந்து அத்தனை பிரம்மாண்டமாக பிரம்மாண்டமாக இருக்காங்க அது ரொம்ப உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு பெ பெரிய விஷயம் ஆக அதுக்கு போட்டியாக போட்டில் அப்பா வந்து அச்சகர் அச்சகராகலாம் அதாவது அனைத்து சாதீனும் அச்சராகலாங்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து அடியெடுத்து வச்சு எல்லாேருக்கும் அவர் வந்து படிக்கிற அந்த அந்த இதை ஆரம்பித்து வச்சாங்க யார் த முத்தமிழங்கள் கலைஞர் ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் இதே மயிலாப்பூர் கோயிலில் அண்ணன் தளபதி அண்ணன் தலைமையில் எங்கள் சேவரம் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து இதே அச்ச அனைத்துக்கு சாதீனமும் அச்சராகலங்கிறவங்களுக்கு அரசாணை கொடுத்து அவங்க பணியாபத்தினார் எது நூறாவது நாள்லையே என்ன இப்போ இப்போ ஒரு சிலியுத்தூர் பக்கத்தில் ஒரு கோயில் ஒரு மாரியம்மன் கோயில் அதில் ஒரு நாலு நாசமாக போன அவால்கள் கொஞ்சம் வந்து வீடியோலாம் போட்டாங்க குத்தாட்டம் போட்டு வீடியோ அது எவெல்லாம் வந்து நாங்கள் ஐதீகமாக நாங்கள் இருக்கோம் நாங்கள் வந்து ஆச்சாரமாக இருக்கோம்னு சொன்ன ஒரு நாலு படவாஸ் அந்த கோயிலில் ஒரு கேவலமான செயலோட ஒரு குத்தாட்டம் போட்டு ஒரு வீடியோ வந்துச்சு இதை பார்த்துருப்பீங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியாது அது உபேரகம் உப்பேம்பம்ல அது மாதிரி உபேரகத்தில் ஒரு ஒரு வீடியோ போட்டானுவோம் போட்ட உடனே அது நாங்கள் தான் முதல்ல வெளியிட்டோம் ஏன்னா அதை இதெல்லாம் நமக்கு லட்டு செய்கிற லட்டு மாதிரி அது ஏன்னால் இந்த பயிலுகள் செய்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ஏன்னா அப்போ காஞ்சிபுரத்தில் தேவனான ஒரு ஒருத்தன் பண்ணால் அதை நம்ம வெளியே கொண்டு வந்தது நம்ம தான் அப்போ இதை வெளியே கொண்டு போகிறோம் வெளியே கொண்டு வந்தோடன இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு இழுக்கு வந்துச்சோன்னா அதை எப்படி என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அனைத்து சாதீனும் அச்சராக்கலாம்னு சொன்னதுனால அவங்கெல்லாம் சேர்ந்ததுனால தான் இப்படிலாம் அசிங்கப்படுறாங்க அசிங்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஆளுக ஆனதை மறைச்சிட்டு அனைத்து சாதியை சேர்ந்தவங்க தான் இப்படி பண்ணாங்கன்னு அவங்க ஒரு விஷயத்தை பரப்புகிறான் இப்போ தான் சோசியல் மீடியா இருக்கு அப்போ நாங்கள் பதிலுக்கு ஒரு வீடியோ போட்டோம் டே ஆட்னவன் எல்லோருமே அடையாளத்தோடு இருக்கிறாங்க ஆடணவ எல்லாருமே அந்த கோயிலில் நீங்கள் வந்து அர்ச்சகருக்கு படிச்சுட்டு தான் அந்த ஆட்டம் போட்டவன் சொல்லி ஆதாரபூர்வமாக நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோ போட்டோம் அப்புறம் எல்லாம் அடங்கி போயிட்டானோ ஆக திராவிட உணர்வு அப்படிங்கிறது எங்கே கோல் வச்சுது அப்படின்னா இன்றைக்கி எங்கள் தீபக் பேசினது தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் நிற்கிது அதாவது முத்தாய்ப்பாக நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மனசு இருக்குது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது அவங்களுக்கு ஒரு கனவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்ணு முன்னாடி இப்போ சொன்னார்ல மூவாயிரம் மூவாயிரம் பேர் ஆ மூவாயிரம் பேருக்கு பனி மூவாயிரத்தி நூற்றி இருபது பேருக்கு பனி பனிதானே கவுன்சிலர் மூவாயிரத்தி நூற்றி இருபது பேருக்கு கவுன்சிலர் இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு பெரிய ஒரு ஒரு சரித்திர சாதனையை செய்கிற இந்த திராவிட மாடல் அரசுக்கு அந்த உணர்வுடன் நம்மையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கும் அருமையண்ணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏன்னா இந்த டூ கே கிட்ஸ் வேறு மாதிரி போயிட்டுருக்கு இப்போ இடையில் அண்ணன் வந்து ஒரு ஒரு டிவிக்கு போனார் உடனே ஒரு கேள்வியை கேட்ட உடனே கொஞ்சம் பேர் விசிலடிச்சாங்க அதாவது போட்டியாக ஒருத்தர் வந்திருக்காரு என்ன சொல்ல போகிறீங்கன்னு விசிலடித்தோடனே கோரமாக தட்டுறாங்க உடனே நம்மள என்ன பண்ணுவோம் கொஞ்சம் சைட கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு விசிலடிக்கிறவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன் உங்கள் விசிலடிக்கிற நீங்கள் என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது ஆனால் நாங்கள் வந்து ஐம்பது அறுபது வருஷமாக இதில் அரசியலில் அரசியலுக்குள்ளே வந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம் வந்தோம் வந்தவுடனே பதவி பிடிக்கணுங்கிற ஆசையெல்லாம் நாங்கள் வரல நீங்கள் இந்த விசிலடிக்கிறத விட்டுட்டு இந்த கை தட்டுறது கத்துறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்ன சாதிச்சிங்க அப்படிங்கிறத முதல்ல வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம் ஆனால் நாங்கள் சாதித்ததை நாங்கள் உங்களை மாதிரி விசிலடிச்சுலாம் சொல்ல மாட்டோம் நாங்கள் சாதிச்சுட்டு நாங்கள் சாதனையை நாங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு அந்த விசிலடித்தவங்க மத்தியிலேயே நாங்கள் கூட எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்த அந்த அந்த தொலைக்காட்சிக்காரங்கள சொன்னேன் இந்த மாதிரி தான் சொன்னேன் இந்த மாதிரி எதுக்கு அமைச்சருக்கு இப்படி இப்படிலாம் பண்ணிங்கன்னு அப்போது அதை எடுத்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அண்ணன் சொன்ன பதிலெல்லாம் கேட்டேன் கேட்ட உடனே இல்லை இல்லை அதை வச்சுக்கோங்க ஏன்னா இப்படி ஒரு கேள்விக்கு ஒரு அமைச்சர் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் எப்படி பதில் சொன்னார்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படி ஒரு பதில் அந்த பதில் செருப்பால் மாதிரி பதில் அது எனக்கு அதை நான் கேட்ட பிறகு அண்ணன்டே சொன்னேன் அண்ணன் அது இருக்கட்டும் அவரும் இல்லை அப்போ நான் இருக்கட்டும்னா இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க அது இன்னும் ஒளிபரப்பாச்சா எனக்கு தெரியல ஆக இப்போ எடுத்தவொன்று வந்தோமா சேர பிடிச்சோமா அப்படிலாம் இருக்கிறவனுக்கு மத்தியில் இதுபோல் மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளிட்ட அவர்களை மனிதர்களாக கருதி அவங்கள நம்மளோட சேர்ந்து அதாவது பொறுப்பு வகிக்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்த இந்த திராவிட உணர்வுள்ள ஆட்சிக்கு ஆயிரம் வணக்கங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்